அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே. இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடங்கள் தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ், இந்த மூணையும் முடிச்சிருக்கிறோம். கரெக்டா? சரியா இது வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா இந்த மூணையும் கலந்து எப்படி ஓதுறது அப்படின்னு தான் சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இதுல எல்லா பாடமும் கலந்து இருக்குது, சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? தா தோ ஜபர் தன், தா நூன் ஜபர் தன், இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் உச்சரிக்கணும். அடுத்து தா தோ ஜேரு தின், தா நூன் ஜேரு தின், தா தோ பேசு துன், தா நூன் பேசு துன், சா தோ ஜபர் சன், சா நூன் ஜபர் சன், சா தோ ஜேரு சின், சா நூன் ஜேரு சின், சா தோ பேசு சுன், சா நூன் பேசு சுன், ஜா தோ ஜபர் ஜன், ஜா நூன் ஜேரு ஜின், ஜா தோ ஜேரு ஜின், ஜா நூன் ஜேரு ஜின், ஜா தோ ஜே தோ பேசு ஜுன், ஜா நூன் பேசு ஜுன், தால் தோ ஜபர் தன், தால் நூன் ஜபர் தன், தால் தோ ஜேரு தின், தால் நூன் ஜேரு தின், தால் தோ பேசு துன், தால் நூன் பேசு துன். அடுத்து ஐன் அலிப் சபர் ஆ, தால் தோ சபர் தன், ஆதன், சீன் வாவ் சபர் சௌ, ஹம்சா தோ ஜேரு இன், சௌ இன், காஃப் ஜபர் க, ராயா ஜேரு ரீ, கரி, பா தோ பேசு புன், கரீபுன், ஃபா ஜபர் ஃப, மீம் நூன் சபர் மன், ஃபமன், ஐன் சபர் அ, லோயா ஜேரு லீ, அலி, மீம் தோ பேசு முன், அலி முன், காஃப் நூன் பேசு குன், மீம் சபர் ம, ரா சபர் ர, மரலுன், ரா சபர் ர, சீன் வாவ் பேசு சூ, ரசூ, லாம் தோ பேசு லுன், ரசூலுன், ஷீன் யா சபர் ஷை, ஹம்சா தோ ஜபர் அன், ஷை அன், கைன் ஜேர் கி, ஷீன் அலிஃப் சபர் ஷா, கிஷா, வாவ் சபர் வ, கிஷாவ, தா தோ பேசு துன், கிஷாவத்துன், கைன் அலிஃப் சபர் கா, சீன் ஜேரு சி, காசி, காஃப் தோ ஜேரு கின், காசி கின், ஹா பேசு ஹு, தால் தோ ஜபர் தன், ஹுதன். புரிஞ்சுதா? இப்போ இதனோ இதெல்லாம் எப்படி ஒன்னா சேர்த்து வாசிக்கணும் அப்படிங்கிற பாடம் இதுல தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சரியா முடிக்கணும். இதை நம்ம நம்ம தெளிவா நீங்க ஓதி பாருங்க. இப்போ இது வரைக்கும் ஓதுனாலே நம்ம முக்காவாசி இது கடந்துட்டோம். போதுமா? இன்னும் ஒரு நாலஞ்சு பாடங்கள் தான் இருக்குது. அதை முடிச்சிட்டோம்னு சொன்னா அடுத்தடுத்து ஈஸியான பாடங்கள் தான். இன்னைக்குள்ள நம்மளுடைய பாடங்கள் இது போதும், சரிங்களா? இதை சரியான முறையில நீங்க ஓதி பாருங்க. இது நம்ம கடந்த பாடங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஓதுன மாதிரி தான், ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி தான். இதை சரியான முறையில பார்த்துட்டு பின்னால அடுத்த ஒரு பாடம் என்னன்னு சொன்னா தஜ்வீதினுடைய சட்டங்களை இதுல இடையிட இடையில கொண்டு வந்திருக்காங்க. இந்த கிதாப்ல தஜ்வீதுல என்னெல்லாம் சொல்லி கொடுப்போமோ அதெல்லாம் இப்ப இடையில வந்திருக்குது. அது நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.